தாய்மார்கள்லாம் ரொம்ப கருணையே வடிவமானவர்கள். வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டால் ஒரு நேரம். ஏன் எல்லா ஊர்லையும் சொல்கிறேன், இருக்கிற தாய்மார்களுக்கு தான் நம்ம சொல்லணும். நீங்கள்லாம் பக்கத்து ஊர் பக்கத்து ஊருன்னு வந்து நாடகம் பார்த்துடலாம், ஆனால் தாய்மார்கள் எல்லா ஊருக்கும் போக முடியாது. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த தாய் குலங்கள் கருணையே வடிவமான அவர்கள் அரிசி மாவுல கோலம் போட்டால் வீட்டு வாசல்ல ஏன் எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்குது. இப்போ கோலம் தான் போட முடியலை. அதுலேயும் மாமியா மருமக இருக்கிற வீடுன்னா சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா போடும்னு இந்த அம்மா தூங்கும், இந்த அம்மா போடும்னு அந்த அம்மா தூங்கும், மொத்தத்தில் வாசல் வெறுவாசலாக போயிடும். அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்து ஏன் கொடுத்தாங்க? பழைய சோத்துல எறும்பு கிடந்தா எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிட சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. எறும்பு கிடக்கிற சோத்துல எறும்பை எடுத்து போட்டு சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்தோம் நம்மளெல்லாம். ஆனால் எறும்பை எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது.
அன்பு அப்பா அவர்களை பாராட்டி முருகன் மகன் சரவணன் அவர்கள் ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்.
நன்றி நன்றி. அன்பு புழங்கிய அன்னார் அவர்களுக்கு நன்றி. உளமார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாட்டில் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களாம் கொடுக்க நினைக்கல. ஆனால் நாடகம் பார்க்க வந்த நீங்கள் இந்த கலைஞர்களை பாராட்டி நூறோ ஐம்பதோ இருபதோ ஐநூறோன்னு ஏதோ ஒன்று கொடுக்க தோணுது பாருங்க. உங்களால் தான் இந்த நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது. அதுதான் உண்மை. நல்லா ஆ நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொன்னாங்களே, அதான் வேதம் ஓதிடு வேதியோர் ஒரு மழை, நீதி மன்னர் நெறினோர் கொலையும் ஆதர் கற்புடைய மங்கையோர் ஒரு மழை. மாசம் மூணு மழை பெய்தது. வரிசை விற்றுடு அரிசி விற்றுடு அந்தனருக்கு ஒரு மழை, வருஷ தப்பிய மன்னனுக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற பூவையருக்கு ஒரு மழை, வருஷம் மூணு மழை பெய்தது. இப்போ ரெண்டு இல்லாமல் மாறி போயிருச்சு. ஆனாலும் சின்ன கொஞ்சம் கொஞ்சம் கருணை இருக்கு. அந்த கருணையின் அடிப்படையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்படி தாய்மார்கள் அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் இப்போ என்னாச்சு? வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு கிழிக்கிறோம். ஆமாம், கிழிச்ச கோட்டை எறும்பு தாண்டாது. ஏன்னா தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது. நான் நினைக்கிறேன் எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சான்னு. ஆனால் மனுஷன் சொல்லு பேச்சா கேட்க மாட்டேங்கிறமே. ஒருத்தர் பணத்தாசை பிடிச்ச ஒருத்தர், பணம் இல்லைன்னா அந்த ஆளுக்கு தூக்கம் வராது. எதையும் யாருக்கும் ஒத்த ரூபா கொடுக்கப்படாதுன்னு ஒரு மனசு. ரொம்ப நெருக்கடியான ஆள், வட்டிக்கு கொடுக்குற பழக்கம் இருந்திருக்கு. வட்டி பணத்தை வட்டிக்கு மேலே வட்டி போட்டு அதை குட்டி போட வைக்கிற அளவுக்கு திறமையான ஆள். ஆமாம், கொடுக்கவே மாட்டாங்க அஜெண்டால. அப்படி வசூல் பண்ண போறாரு. கொஞ்சம் வசூல் வந்துருச்சு. அந்த காலம், நான் சொல்றது பழைய காலம். அப்படி பழைய காலத்தில் அந்த வசூல் பண்ண தங்க காசு கொண்டுக்கிட்டு வர்றாரு. ஒரு சாரட்டு வண்டியில் கிளம்பி வர்றாரு. சாயந்தர நேரம் கொஞ்சம் அசதியில் அப்படி படுத்து தூங்கிறாரு. ஒரு பைய மட்டும், பல பையில பணம் இருக்கு, பொன் முடிச்சு, ஒரு முடிச்சு மட்டும் நழுவி விழுந்துருது. விழுந்துருச்சு. இவர் நேராக வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒரு முடிச்சா காணும்னு. பதறி போனா ஜெண்டால், ஆகா பணம் முடிச்சு போச்சே, வட்டி வாங்கின காசாச்சே, எங்களை எவன் எடுத்தானோ என்ன ஆச்சோ ஏதோ என்ன பண்ணுறது, பதறி போய் என்ன பண்றாரு, ஒரு முடிவு எடுக்கிறார். இந்த தண்டோரா போடுற காலம் இருந்துச்சு அப்ப. இந்த மாதிரி இன்னாருடைய பணம் முடிச்சு விழுந்துருச்சு, யாராவது எடுத்தவங்க கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா நூறு பொண்ணு சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு அந்த அறிவிக்கப்படுது. நூறு பொன் சன்மானம் வழங்கப்படும்னு. இப்ப யதார்த்தமா அங்க உள்ள ஒருத்தர் ஏழ்மையானவரா, அவர் வறுமையிலும் செம்மையா இருந்தவர், ஒரு பிள்ளையார் கோயில் கட்டி போடலாமேன்னு கனவு கண்டுக்கிட்டே இருக்கார் ரொம்ப நாளா. அவர் குளிச்சு முழுகிட்டு அந்த வழியா வர்றாரு. அந்த பொண்ணு பை, பணப்பை கிடக்கு, அந்த தங்க காசு உள்ள பை எடுக்கிறாரு. கனமா இருக்கு. ஓஹோ, ஏதோ காசு விழுந்துருச்சு, இறைவன் தான் கொடுத்துருப்பான் போல இருக்கு கோயில் கட்ட அப்படின்னு நினைச்சு கொண்டுகிட்டு போற போது இந்த தண்டோரா போடுற சத்தம் அவர் காதுல விழுகுது.
ஆமாம், தண்டோரா போடுற சத்தம் விழுது. முடிச்ச எடுத்தவங்க கொண்டாந்து கொடுத்தா நூறு பொண்ணு தர்றேன்ட்டாங்க. அவர் நேர்மையாக நமக்கு நூறு பொண்ணு கிடைச்சா போதும், எப்படியும் கோயிலை கட்டி போடலாம் நினச்சி உண்மையிலேயே காலையில் கொண்டு போய் குளிச்சு முழுகிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் அந்த வட்டி பணத்தை தொலைச்சார் பாருங்க, அவர்கிட்ட கொண்டே கொடுத்தார். அவர் வாங்கினாரு, ரொம்ப ஆச்சரியத்தோடு எண்ணி எண்ணி பார்க்குறாரு. எண்ணூறு பொற்காசுகள் இருக்கு. எண்ணூறு பொற்காசு சரியாக இருந்து வச்சு அவருக்கு தெரியுது, சரியாக இருந்துருச்சு. ஆனால் இவனுக்கு சன்மானம் கொடுக்குறோம்ட்டமே, எப்படியாவது சமாளிக்கணுமேனு ஒரு திட்டம் போடுறேன். ஏன்னா கொடுக்க முடியாது, சொன்னது பொய், கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டத்தை போட்டேன். அவர் கேட்டார், ஐயா நீங்கள் தானே சொன்னீங்க பொன் முடிச்சு கிடச்சிட்டா நூறு பொன் பரிசு தர்றேன் நீங்கள் சன்மானம், அதை கொடுங்க ஐயா, நான் பிள்ளையார் கோயில் கட்டலாம்னு நினைக்கிறேன், கொடுங்கன்னாரு. என்னது நூறு பொன் தர்றேன்னு சொன்னது உண்மைதான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த பையில தொள்ளாயிரம் பொண்ணு இருந்துச்சு, இப்போ எண்ணூறு தான் இருக்குது. நீ வர்ற வழியிலே நூறு பொண்ணை எடுத்துக்கிட்டு கொண்டாந்து கொடுத்துருக்குற, ஏன்டா திருட்டு பையில எடுத்துக்கிட்டு இன்னொரு நூறு பொண்ணு வாங்க பார்க்குறியா, கொடுக்க முடியாதுன்ட்டேன். அவர் உண்மையிலேயே நேர்மையானவர். துடிச்சு போனார். நீதி எங்கே கிடைக்கும்? ஊருக்குள்ளே பஞ்சாயத்தை கூட்டியாச்சு. பஞ்சாயத்தை கூட்டி பஞ்சாயத்தில் சொல்கிறார் அவருடைய வழக்கு, ஐயா ஒரு பொன் முடிச்சு கிடந்துச்சு, நான் இறைவன் கொடுத்தான் என்று வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போனேன். அதை கோயில் கட்டலாம் நினைக்கிற ஒரு ஒரு தண்டோரா செய்தி வந்தது, பணம் அவருடையதாக, அதை எடுத்தவர்கள் கொடுத்து விட்டா நூறு பொன் எனக்கு சன்மானம் தர்றதாக சொல்லியிருந்தார். நான் பணப்பையை கொண்டு போய் ஒப்படைச்சேன், நூறு பொன் தராம நான் எடுத்துக்கிட்டு கொடுத்தேன்னு என்னையே குற்றச்சாட்டு ஆக்குறாரு, அதை விசாரிங்கன்னு அவர் சொல்றார். இப்போ அந்த வட்டி கொடுத்த அந்த பணக்காரரை கூப்பிட்டு விடுறாங்க. அவர் வந்தார். ஐயா பணப்பை தொலைஞ்சிச்சா? ஆமாம் தொலைஞ்சிச்சு. எவ்வளவு பொண்ணு வச்சுருந்தீங்க? எண்ணூறு பொண்ணு வச்சுருந்தேன். ஆ தொள்ளாயிரம் பொண்ணு வச்சுருந்தேங்கிறார். இப்போ எவ்வளோ இருக்குது? எண்ணூறு இருக்குது. எடுத்துகிட்டு வாங்க எண்ணுவோம்னு பஞ்சாயத்தில் வச்சு எண்ணப்படுது. எண்ணி பார்த்தா உண்மையிலேயே அது எண்ணூறு பொண்ணு இருக்குது. இப்போ பஞ்சாயத்தார் என்ன தீர்ப்பு சொல்லணும்? நூறு பொண்ணு நீ எடுத்தியான்னு கேட்கணும், இல்லை நீ எடுக்கல இதைத்தானே சொல்லணும். தீர்ப்பு எவ்வளோ நுட்பமாக வழங்குறாங்கன்னு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உடனே எண்ணூறு பொற்காசு உள்ள பணப்பையை வாங்கி கண்டெடுத்து கொடுத்து அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் கொண்டுகிட்டு போங்க, இது உங்களுக்கு தான்ட்டாங்க. என்ன காரணம் சொல்லணும்? காரணம் சொல்லணும்ல, கொடுத்தாச்சு. இப்போ பணத்தை பறி கொடுத்தேன் அவன் அழுவானே, ஐயா என்ன பணத்தை வாங்கி அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டே ஏன் இப்படி காசு இல்லை, நீ எவ்வளவு வச்சிருந்த? தொள்ளாயிரம் பொண்ணு இருந்துச்சு, அதில் எவ்வளோ இருக்கு? எண்ணூறு பொண்ணு இருக்கு. அப்போ இந்த பை ஓம்பிட்டு இல்லை, வேற பையன் எங்கோ கிடக்கு, அது எடுத்தா உனக்கு வந்து சேரும் போன்ட்டு போய்த்தார். நீதினா அப்படித்தானே இருக்கணும், அப்படித்தானே இருக்கணும் நீதி. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, இனிமே என்னத்தை சேர்ந்து வாழ்ந்தோம் பிரிஞ்சிருவோன்னு முடிவு பண்ணாங்க. நீதிமன்றத்துக்கு போனால் நீதிபதி கேட்குறாரு, என்னையா பிரச்சனை? எங்கள் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு, நாங்கள் பிரியலாம்னு முடிவு பண்ணிட்டோம், பிரிஞ்சிடலாம், விவகாரத்து கொடுத்துட்றேன். ஆனால் பிள்ளை ஊட்டி இருக்காமா? இருக்குங்க. எத்தனை பிள்ளை இருக்குது? மூணு பிள்ளை இருக்குது. சரி, யார் யார் எத்தனை பிள்ளைய வளர்ப்பிய? அந்த அம்மா ரெண்டு பிள்ளை வளர்க்கட்டும், பொம்பளை தான் வளர்க்கணும், நான் வேலை வெட்டிக்கு போகிறேன், ஒரு பிள்ளைய வளர்க்குறேன்னா அந்த ஆள். உடனே அந்த அம்மா சொல்லுது, அப்படியெல்லாம் முடியாது, ரெண்டு பிள்ளை அவர் வளர்க்கட்டும், நான் ஒரு பிள்ளை தான் வளர்ப்பேன்னா அவ. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை ஓட்டணும்னு நீதிபதி கேட்டார், ஏன்டா ஏற்கனவே சண்டை ஓட்டுக்கிட்டு தான் இங்கே வந்து இங்கே வந்துமா சண்டை, ஒரு முடிவுக்கு வாங்கய்யா. உடனே அவன் சொன்னா, ஐயா ஒரு கொஞ்சம் அனுமதி கொடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போய் தனியாக பேசி முடிவுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி மனைவியை கூட்டிக்கிட்டு ஒரு பக்கமாக போய் பேசி முடிவு பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்தார். வந்து நீதிபதிட்ட, ஐயா என்னப்பா முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்ணணும்? நீங்கள் இன்னொரு பெரிய உதவி பண்ணணும். என்ன உதவி? ஒரு வருஷம் அவகாசம் கொடுங்க. ஏப்பா ஒரு வருஷம்? இல்லை, மூணு பிள்ளைய சமமாக பிரிக்க முடியலை, ஒரு வருஷம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா இந்த பிள்ளைய மாசமாக்கி இன்னொரு பிள்ளை பெற்றுக்கிட்டா மொத்தம் நாலு பிள்ளை ஆயிரம், ஆளுக்கு ரெண்டா பிரிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நாட்டில் நீதிபதிக்கே நீதி சொன்ன காலம் இருக்கு தெரியுமா? அலெக்சாண்டர் லூயிஸ் என்ற அவங்க தந்தைக்கு நீதி சொல்லியிருக்கிறார். வரலாறு படித்தவங்களுக்கு தெரியும். அப்படி இங்கே நீதியும் யாரும் அவங்க இஷ்டத்துக்கு சொல்லலை, யாரோ சொல்ல சொல்கிறாங்க, அவங்களும் சொல்லிட்டு கேலி குத்தாய் போச்சு. நமக்கு தேவையில்லாத பெரிய இடத்து பொல்லாப்பு. ஆனாலும் பாருங்க, இவர் சொன்னதை கேட்டு நீதிபதியும் சரி நீ போய் ஒரு வருஷம் கழிச்சு வா. வந்தேன், பொம்பளை பிள்ளை மாசமாச்சு, பத்தாவது மாதம் குழந்தை பிறக்க போது. அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் ஒரு பிள்ளை பிறக்கு, ஏற்கனவே மூணு, மொத்தம் நாலு, ஆளுக்கு ரெண்டா பிரிச்சுக்கலாம்னு நினைச்சான். இறைவன் ஒருவன் இருக்கிறானே, என்ன தவறு செய்தாலும் தண்டனையிலிருந்து தப்பி விடலாம் என்று எண்ணாதீர்கள். தண்டனையை தள்ளி போடலாமே தவிர எக்காலத்திலும் தண்டனையிலிருந்து ஒரு காலம் தப்ப முடியாது என்பதுதான் உறுதி. அதனால தான் வள்ளுவர் சொல்றார், தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும், எந்த வழியிலாது வந்து ஊழ்வினை உறுத்தும். அதற்கு ஒரு உதாரணம் அப்புறம் கதை சொல்றேன். அப்படிப்பட்ட மகத்துவமான இந்த நாட்டில் நீதிபதி சொன்னது போல வந்தேன் நினச்சிக்கிட்டே இருந்தேன் ஒரு புள்ள பிறக்கும்னு. கடவுள் ஒருத்தர் இருக்கான்ல, இருக்கானா இல்லையா? ஒரே பிரசவம், ரெண்டு குழந்தை பிறந்து போச்சு. எப்படி பிரிக்கிறது? ஏற்கனவே மூணு, இப்போ ரெண்டு, அஞ்சு. நான் நினச்சேன் இன்னொரு ஒரு வருஷம் அவகாசம் கேட்க சொல்லுவோமான்னு. ஒருவேளை அதுலேயும் ரெண்டா போனால் ஒம்பது ஆகி போயிருமே. கதை மேற்கொண்டு சிக்கலாகவே போய்கிட்டே இருக்கேன். அதான் எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணினால் நடப்பதெல்லாம் உயர்வாக நடக்கும். என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்து ஆகணும். அதனால தான் தினை விதைச்சவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று தத்துவங்கள் நமக்கு சொல்லி கிடக்கு. எண்ணற்ற வரலாறுகள் நம்ம நாட்டிலே உண்டு. இருந்தாலும் இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது ரெண்டரை வைப்பா. மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ ஓ மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான்.
வாழுவகை புரிந்து கொண்டார்.
இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகிறான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டும் ஓடுகிறான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான்.
மனத்தில் வாழும் பறவை போல் வானில் பறந்து திரிகின்றார்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ ஓ மனிதனெல்லாம்
தெரிந்து கொண்டார்.
வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ ஓ கொல்லும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லில் கொடுக்க தெரிந்து கொண்டான். குள்ளநரி போல் தந்திரத்தால் கொடியை கெடுக்க புரிந்து கொண்டான்.